குரு பகவானுடைய வந்துருவோம் அடையனந்தூர் நாம் விடுபட வேண்டும் என்றால் இருக்கின்றது இரண்டாவது படைவீடான திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்காகவே நின்று கொண்டிருக்கின்றான் சூரன் மாமரமாக வந்து அழிபட்டதால் அந்த பகுதியில் இன்றும் மாமரங்கள் வராது அஞ்சு சிவலிங்கம் அஞ்சு சிவலிங்கம் முருகப்பெருமான் வந்து பூசித்த திருத்தலம் அந்த அஞ்சு சிவலிங்கங்களும் இன்னைக்கு இருக்கு திருச்செந்தூர் தலை புராணம் அது முதல் நமக்கு வெளிப்பட்டது நம்ம ஊர்ல இல்லை ஆதி திருச்செந்தூருக்கும் என்ன விசேஷம் அன்பு வணக்கங்கள் வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா இப்போவே தெரிஞ்சிருக்குமே இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு முருகப்பெருமானுடைய இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் என்பதை பற்றி பார்க்க போகின்றோம் அந்த திருச்செந்தூரில் என்ன விசேஷங்கிறது தான் திருச்செந்தூரில் பல அற்புதமான தகவல்கள் உண்டு இங்கே திருச்செந்தூர் முருகப்பெருமான் வந்து உக்காண்டார் அப்போ இன்னும் கல்யாணம் ஆகலாம் சோரசம் சூரசோம்கார் என்ன சண்டையே ஆரம்பிக்கலை இன்னும் வந்து உட்காண்டாச்சு இந்த தேவகுரு யார் வியாழ பகவான் இந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணம் அடையணுன்னா நேரம் திருச்செந்தூர் வந்துருங்க திருச்செந்தூர் ம் உட்காண்டிருக்காரு இங்கே இந்த பக்கம் பார்த்தா தேவேந்திரன் முதலான அத்தனை பேரும் அவங்க பாத்தர் முருகப்பெருமான் தேவேந்திரா உனக்கும் சூரபத்மனுக்கும் என்ன பிரச்சனை ஏன் அவன் உங்களை இவ்வாறு வாட்டி விதைக்கின்றான் ஒரு சந்தேகம் வருது இல்லை முருகப்பெருமானுக்கு தெரியாதா என்ன இது அதை போய் இவங்கிட்ட தான் கேட்கணுமாண்ணா இதெல்லாம் விளையாட்டை எழுதி வைக்கல சார் நீங்கள் என்ன தான் உளநூல் தத்து பம்மனோ தத்து ஆயிரம் சொல்லுங்க நம்ம பாட்டம் பூட்டெல்லாம் அந்த அள்ளி கொட்டி குமிச்சுட்டு போயிட்டாங்க நாம் அந்த புறம் செல்லவில்லை எந்த புறம் இருக்கின்றோம் அப்படின்னு சொல்ல மாட்டேன் அந்த தேவேந்திரன் அங்க தேவேந்திரன் கிட்ட காரணம் நம் மனசுல இருக்கிறத முருக பெருமான் தெய்வத்தை கிட்ட காரணம் ஏன் அறியா இருக்கட்டியான்னு சொல்லக்கூடாத கூடாது தயவு செய்து இதை பார்க்கக்கூடிய நேர்கள் யாவரும் உங்க மனசுல இருக்கிற கஷ்ட நஷ்டத்தை உங்களை சுத்தி இருக்கிறவங்க அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்க அறியாதவங்க தெரியாது யார்கிட்டையும் சொல்லாதீங்க ஐயா சொல்லாதீங்க ஐயா அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிவிட்டு விஷயம் தெரியுமா அவன் கதையை நான் சொல்கிறேன் கழு அதுக்கப்புறம் நமக்கு விளம்பரமே தேவையில்லை அவன் கண் எல்லாம் அவன் பார்த்துப்பான் தேவையில்லையே ஐயா அது கண்ணுக்கு அது முக்கு நாக்கு வச்சு அடுத்தவர்கள் மூலமாக ஏச்சையும் பச்சையும் வாங்கி கொள்ளவாய் என்ன அவர்களால் தான் பலன் விளையக்கூடியதா இல்லையே எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல்டா இடா இடா நான் இருக்கேன்டா கவலைப்படாது போ நீ பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடியது தெய்வம் மட்டுமே அதனால் தான் தெய்வத்துக்கிட்ட போய் நான் வேற எங்கே கேட்பேன் சொல்லு அப்படின்னு பிரார்த்தனை பண்ண சொல்கிறது அப்படிப்பட்ட முருகப்பெருமான் கேட்கின்றார் தேவேந்திரன் தன் மன துயரத்தை சொல்ல போகின்றான் கொஞ்சங்க இடம் காலியாகும் சார் அவ்வளவுதான் அப்பாடா கஷ்ட நஷ்டத்தை சொல்லிட்டேன் அப்படிங்கிறது தேவேந்திரன்கிட்ட தானே கேட்டார் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க ஏங்கிறது இனிமேல் தான் புரியும் தேவேந்திரனிடம் முருகப்பெருமான் கேட்க தேவேந்திரன் பதில் சொல்லவில்லை அவன் பதில் சொல்கிறதுக்குள்ளேயே குரு பகவான் அடியும் சொல்கின்றேன் முருகப்பெருமானே காரணம் என்ன குருவில்லா வித்தை பால் கொட்டி கடக்கு கொட்டி கடக்குயா நமக்காக வாதாடக்கூடியவர் இறைவனிடம் குருநாதர் நமக்காக இறைவனிடம் வாதாடக்கூடியவர் குருநாதர் மட்டுமே ஏன்னா நல்ல வழிகாட்டியவர் இல்லையா தெளிவு குருவின் திருமேனை காண்டல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே திருமூலர் எழுதி வச்சிருக்கிற திருமந்திரம் அங்கே வருது இந்த தகவல்கள்லாம் அப்படிப்பட்ட குருநாதர் அவர் சொல்ல ஆரம்பிச்சார் காரணம் நம்ம யோகியதியான நாம் எதனும் சொல்லும்போது ஒன்று ரெண்டு விட்டுருவோம் இல்லாட்டி அதாவது அப்படி விரிவாக சொல்லிக்கிட்டு இருப்போம் அந்த என்ன புரியும்படியா சொல்லுப்பா விரிவா எல்லாம் சொல்லுங்க எக்ஸாக்ரேட் பண்ணி சொல்லுவோம் அதாவது மிகைப்படுத்தி சொல்லுதல்னு அர்த்தம் என்ன பண்றது அப்படி சொல்ல வேண்டியதாக இருக்கு ஒன்று ரெண்டு ஆனால் குருநாதர் இருக்கிறாரே இவனுக்கு என்ன பிரச்சனை அது எவ்வாறு தீரும் அது உன் அருள் இல்லாட்டி நடக்காது அப்படிங்கிறதுக்காக குருநாதர் பேசுவார் நமக்காக அதை விளக்கக்கூடிய திருத்தலம் தான் இந்த திருச்செந்தூர் குரு பகவான் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் தெரியுதா அப்படி முதல்ல வந்து உட்காண்டாச்சு நேராக தேவர் தூது போய் அப்புறம் சூரனுடைய அந்த சண்டகுன்னு எல்லாம் நடந்தது எல்லாம் இந்த திருச்செந்தூர்ல இருந்தது ஐயா எவ்வளவு ஈடுபட்டு எவ்வளவு போட்டி பொறாமை சண்டை சச்சரிவுகள் அப்பா இவ்வளவு துயரங்களிலிருந்தும் நாம் விடுபட வேண்டும் என்றால் இதோ இருக்கின்றது இரண்டாவது படைவீடான திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்காகவே நின்று கொண்டிருக்கின்றார் நின்று மணிக்கு தான் சுவாமி அங்கே தரிசனம் கூட பார்த்துருப்பீங்க தரிசனம் பண்ணியிருப்பீங்க பார்த்துருப்பீங்களே அப்படிப்பட்ட முருகப்பெருமான் அங்கு சோரபத்மன் தன் கடைசி காலம் மாமர வடிவாக வந்து தலைகீழாக நின்றான் இது ஏதோ கந்தபுராணம் இதெல்லாம் மட்டும் சொல்றது மட்டும் இல்லை தமிழில் ஒரு சில நூல்களுக்குத்தான் பழமொழிகள் உண்டு நாளும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி இது நாளடியார் திருக்குறள் ரெண்டும் அங்க வந்தாச்சு தெரியுதா கல்லாடம் கூட சொல்லாடாத கல்லாடம் கூட மல்லாடாத காரணம் கல்லாடத்தில் அவ்வளவு வாக்குகள் கல்லாடத்தில் அவ்வளவு போர் முறைகள் இவ்வளவு இந்த கல்லாடத்தில் இருக்கு தெரியுதா இதற்கும் மேலாக மதுரையில் எழுந்தருள் இருக்கக்கூடிய சொக்கநாதர் சோமசுந்தர பெருமாள் சிவபெருமான் தலையசைத்து ஒப்புதல் கொடுத்த நூல் கல்லாடம் இன்னைக்கு இருக்கு சில இடங்கள்ல இருக்கு தயவு செய்து படியுங்கள் நாமும் நலம் பெறுவோம் நம் வீடும் நலம் பெறும் நாடும் நலம் பெறும் அப்படிப்பட்ட அந்த கல்லாடம் இருக்கு அதுல வருது இந்த தகவல் இவன் மாமரம்மா வந்திருந்த பொழுது அவனை சம்காரம் செய்தார் முருகப்பெருமான் அது எந்த இடம் சார் திருச்செந்தூர்லேருந்துன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இன்றைக்கும் போய் பாருங்க அந்த ஊருக்கு பெரு மானா மாமரம் பாடுன்னு அழித்தது அந்த இடத்துல மாப்பாடுன்னு பேர் அப்போ அந்த காலத்திலலாம் பேரு சூரன் மாமரமாக வந்து அழிபட்டதால் அந்த பகுதியில் இன்றும் மாமரங்கள் வராது இன்று அந்த இடம் மணப்பாடு என்கின்ற பெயரில் இருக்கிறது திருச்செந்தூர்லேருந்து சரியா சொல்றதுன்னா ஒரு ஒன்பதுல இருந்து ஒன்பதரை கிலோமீட்டர் அவ்வளவு தூரத்தில் அந்த இடம் இன்னைக்கு இருக்கு தயவு செய்து போய் தரிசித்து பாருங்கள் அப்படிப்பட்ட முருகப்பெருமான் அந்த சூரஹம்கார் முடிஞ்சோடனே திருப்பி திருச்செந்தூருக்கு வர வந்தா அப்பா அவன்கருளாலே நமஸ்காரம் நமஸ்காரம் ஐயா அவன் அருளாலேன்னு நான் ஆரம்பித்தேன் இந்த பாருங்க நீங்களும் சொல்லிட்டீங்களே அவன் தாழ் வணங்கி நடக்காது என்னையா ஞானபூமி இது அவனை கும்பிட்றதுன்னா கூட அவனை நினைக்கிறதுன்னா கூட நினையுமான் நினைக்கே அங்கே திருமொழிகள் கதறுகின்றனவே அதை இங்கே அழுத்த திருத்தமாக முருகப்பெருமான் மூலமாக அங்கே நமக்கு பாடமே நடத்துகின்றார்கள் முருகப்பெருமான் தன் தந்தையை நினைத்து அப்பாவை நினைச்சு பூஜை செய்கின்றார் தயவு செய்து நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள் திருச்செந்தூர் போய் தரிசனம் பண்ணுங்க பண்ணும்போது நமக்கு வலது கை பக்கமாக முருகப்பெருமானுக்கு இடது கை பக்கமாக முருகப்பெருமான் இப்படி இந்த கர்ப்ப கருக்கும் கருவறை சொல்கிறோம் இல்லையா அதுக்கு இடது கை பக்கமாக பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வழி மாதிரி இருக்கும் என்ன மாதிரி உள்ள ஆள்லாம் அப்படி சுலபமாக உள்ள அப்படியே கொஞ்சம் அமைதியாக மரியாதையாக போகணும் இந்த பஸ்ஸில் ஏற போகிற மாதிரி யோ இன்னுக்கிட்டு போ நடக்காது அது சின்ன வழி இருக்கும் அது உள்ளே போங்க நேராக போனீங்கன்னா அது கடைசியில் முடி நிற்கும் இடதுகி பக்கம் திரும்புங்க இவ்வளவு நீளமாக இருக்காத கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இருக்கும் திருப்பி அதே நீள பக்கத்தில் இடதுகை பக்கமாக வரணும் வந்தாக்க அந்த அப்படிங்கிற மாதிரி பார்த்தா இது இருக்குது இது இருக்குது சுவாமி அஞ்சு சிவலிங்கம் அஞ்சு சிவலிங்கம் முருகப்பெருமான் வந்து பூசித்த திருத்தலம் அந்த அஞ்சு சிவலிங்கங்களும் இன்றைக்கி இருக்குது எந்த ஜென்மாய் இனிமேர்ந்து பூமியில் பறக்க போகிறோம் எப்போ போய் நாம் தரிசனம் பண்ண போகிறோம் வேறு எங்கேயாவது உலகத்தில் இப்படி பார்க்க முடியுமா தயவுசெய்து சென்று தரிசனம் செய்யுங்கள் சத்தியமாக நல்லா இருப்போம் சந்தேகமே வேண்டாம் அப்படிப்பட்ட அங்கே முருகப்பெருமான் இன்றைக்கி அதனால்தான் திருச்செந்தூரில் இந்த வாரியார் சுவாமிகள் அடியானாலும் அடியின் குடும்பத்தாலும் வாரியார் தாத்தா என்று அழைக்கப்பட்ட அந்த சிங்கம் சிங்கம் வாரி வாரி யார் கேட்டாலும் கொடுக்கிறவர் ஏதோ வாக்குகளை மட்டும் இல்லை ஞானத்தை மட்டும் இல்ல பொருளையும் வாரி வாரி கொடுத்த ஒரே ஒரு சொற்பொழிவாளர் உபன்யாசம் கருத்த வாரியார் தாத்தா என்று அடியனால் அழைக்கப்படும் வாரியார் சுவாமிகள் மட்டுமே அப்படிப்பட்ட வாரியார் தாத்தா சொல்லுவார் திருச்செந்தூரில் இந்த அப்பன் கையில் பூவோட காட்சி கொடுத்துக்கினே இருப்பார் பாரு காரணம் அவர் அவங்க அப்பாவை பூஜை பண்ணார் அர்த்தம் ஆகுதாடா நாளையிலேருந்து அப்பா அம்மாவை பிள்ளைங்கள்லாம் ஒழுங்காக பூஜை பண்ணணும் சாமிய பூஜை பண்ணியிருக்காரு தெரியுதா என்ன ஞானபூமி யாரு அப்படிப்பட்ட திருத்தலம் திருச்செந்தூர் இந்த திருச்செந்தூர் அங்கே சோரனை சமகாரம் செய்து தேவேந்திரனுடைய அந்த பகைகளை எல்லாம் தீர்த்து அவனுக்கு உயர்நிலை அளித்தார் குரு பகவான் அனுகிரகம் கிடச்சது சொன்னோம் இல்லையா அதுபோல் நம் பகைகளையும் துயரங்களையும் தீர்த்து அந்த திருச்செந்தூர் இறைவன் அருள் பொறியட்டும் அது மட்டும் இல்லை திருச்செந்தூருக்கு செந்தில் மாநகர்னு ஒரு பேர் உண்டு ஜெயந்திபுரம்னு ஒரு பேர் உண்டு திருச்செந்தூர் தலபுராணம் அது முத முதல்ல நமக்கு வெளிப்பட்டது நம்ம ஊரில் இல்லை அது இலங்கை மூலமாக என்ன அபூர்வ தகவல்கள் ஆதி திருச்செந்தூருக்கும் என்ன விசேஷம் பகழி கூத்தருக்கும் திருச்செந்தூருக்கும் எவ்வளவு நூலி ஆடாடாடாடாடா அது பற்றி அற்புதமான நுணுக்கமான தகவல்களை அடுத்த பகுதியில் நாம் தரிசிக்கலாம் அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம் அமைதி நிம்மதி ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுமோம் அப்பரம்பொருள் வழங்கும்